ஒரு 3 ஸ்பூன் நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் தேவைக்கு ஏற்ப. நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா நிறையா போட்டுக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட். 6 தக்காளி, ஒரு படி அரிசிக்கு 6 தக்காளி. உப்பு, மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை. ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் 2 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்றாப்புல. மல்லித்தூள் சும்மா 1 ஸ்பூன், காஷ்மீர் தூள் கலருக்காக ஒரு 3 ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு 3 ஸ்பூன், மஞ்சள்தூள் 1 ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போக வதக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் தயிர், உப்பு சாதத்துக்கு தேவையான நல்லா புழிஞ்சிட்டு அப்படியே அள்ளி வச்சு, நான் குக்கரில் வைக்கல, பிஞ்சு கறிங்கிறதுன்னு சொன்னாங்க, அதனால் அப்படியே தம் போடுறேன். கறியை போட்டு நல்லா கிண்டி ஒரு 5-10 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கணும். நேரம் வேகும். சிம்மில் இருக்கட்டும். நல்லா தண்ணி அளந்துக்கலாம். நல்லா இப்படி வெந்தோடனே கறி நல்லா இப்படி நல்லா கொதி வந்தோடனே செத்த இருக்கட்டும். பிஞ்சு கறியாக இருந்தால் தான் அப்படி வைக்கணும். கொஞ்சம் முத்துனதுன்னு சொன்னாங்கன்னா குக்கரில் வச்சு தண்ணியை கணக்கு பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே தம் போடுற மாதிரி பண்ணிட்டேன். இது வந்து ஒரு பிடி அரிசிக்கு நான் வந்து 5, இந்த சொம்பால் 5 சொம்பு, ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்கு. எனக்கு இந்த டம்ளர் சொம்பில் அளந்துட்டேன். அதனால் நான் வந்து 5 சொம்பு வச்சுருக்கேன். கொதிச்சுட்டு அரிசி போட்டுருப்ப காமிக்கிறேன். ஒரு 2 கொதி கொதித்து நல்லா வேகட்டும். நல்லா கிண்டி விட்டு பார்த்திங்கன்னா கறி வெந்திருக்கும். ஏன்னா அது வந்து கரைஞ்சி போயிடுங்கிறதுனால நான் இப்படி வச்சுட்டேன். பாருங்க, நல்லா வெந்து போயிட்டு. இப்போ அரிசி போட்டுடலாம். மட்டன் 3/4 கிலோ, ஒரு பிடி அரிசி போட்டிருக்கேன். ஒரு 5-6 பேர் சாப்பிட்லாம். சீரக சம்பா தான் நான் போட்டிருக்கேன், பாஸ்மதி இல்லை. தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டிக்கணும். நல்லா கிண்டி விட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம் நீங்கள் வேணால். நான் ஓரளவு கரெக்டாக தான் போட்டிருக்கேன். இது மட்டன் நல்லா பஞ்சு மாதிரி வந்துட்டு இன்னும் சாதத்துலேயே வெந்துடும். இன்னொரு தடவை நெய் லெமன் ஊற்றி தம் போட்டுடலாம். லெமன் ஒரு லெமன் ஊற்றிருக்கேன். இதுதான் தம் போடுறது. மேலே ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த வரப்பா தம் போட்டுற வேண்டாம். தம் போட்டுடலாம். தம் போட்டு அப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதான்.
தம் வெயிட்டுக்கு தம் அவ்வளோதான். நல்லா வச்சு போட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும், அப்புறம் கொஞ்சம் ஃபுல்லாக ஹையில் வச்சுக்கலாம். சாதம் உடச்சி விட்டாச்சு.